நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நில்றா நில்றா, யார்கிட்ட நான் போய் சொல்ல போற? யார்கிட்ட சொல்ல போற?
இல்ல ஸ்வீட்.
என்ன ஸ்வீட்? எப்ப பாரு பாட்டி பாட்டின்னு என்ன பயமுறுத்திக்கிட்டே இருக்க. டேய், நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா? எப்ப பாரு பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க.
சீ
எனக்கே வா உங்களை.
அண்ணன் முகத்தை பாத்தியா?
என்ன கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
இந்த நேரத்துல இவ வேற வந்துட்டாளா?
என்ன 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 சொன்னீங்க?
என்னது ஒண்ணு இல்லையே.
பெரிய பாட்டி பெரிய பாட்டி, ஒண்ணு இல்ல, ஒண்ணுமே சொல்லல. ஏற்பாடெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ஏற்பாடெல்லாம் நல்லா தான் இருக்கு, அதுல ஒண்ணும் குறையில்ல.
அவளை கூட்டு போடா.
ஆனா இந்த சேரெல்லாம் எதுக்காக இப்படி சேர்த்து போட்டிருக்கீங்க? ஒவ்வொரு சேருக்கு நடுவுல கொஞ்சம் இடைவெளி விட்டு போடுங்க. ஏன்னா எனக்கு ஆம்பளைங்களும் பொம்பளைங்களும் ஒன்னா உட்கார்ந்து இருக்கிறது சுத்தமா பிடிக்காதாமா.
நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. செங்கல்லையும் சிமெண்ட்டையும் வர வைக்கலாம், நடுவுல ஒரு செவுத்தியா எழுப்பிடலாம்.
நீ வாய் முடுறா. தீபக், சாப்பாடு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கான்னு போய் பாரு.
ஆயிடுச்சு பாட்டி, ரொம்ப சூப்பரா சமைச்சிருக்காங்க. வெஜிடேரியன்ல பன்னீர் டிக்கா, பருப்பு எல்லாமே சூப்பரா செஞ்சிருக்காங்க பாட்டி.
ஏய் இந்தர் இந்தர், புரோகிதர் வந்தாச்சு, வாங்க.
வந்தாச்சா? வாங்க புரோகிதரே, நான் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன்.
வரேன்
வாங்க, செக் பண்ணிக்கோங்க. இங்க உட்காருங்க. இதோ இருக்கு.
பா பா, என்னப்பா இதுக்கு மேல என்ன வாங்கிட்டு வரணும்?
ஓகேவா?
நீ ஏன்டா இப்ப குதிக்கிற?
பின்ன
இது நம்ம வீட்ல நடக்கிற கல்யாணம்டா, நம்ம கொஞ்சமாவது வேலை செய்ய வேண்டாமா?
ஒரு நிமிஷம், கொஞ்சமாவது வேலை செய்ய வேண்டாமா என்ன அர்த்தம்? நான் வேலையே செய்யலையா என்ன?
டேய் Ishaanth,
உங்களை இருங்க. தாத்தா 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 இங்க பாருங்களேன். அப்பா என்ன சொன்னாரு நீங்களே கேளுங்க. நான் வேலையே செய்யறது இல்லையா? காலையில இருந்து நான் எவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஆனா அவருக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எங்க போனாலும் என்ன கூடவே கூட்டிட்டு போயிறாரு. புரோகிதரை கூட்டிட்டு வரதுக்கு இவர் மட்டும் தனியா போலாம்ல, என்னையும் கூட்டிட்டு போறாரு.
என்னாச்சு சித்தப்பா? நானும் காலையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன், Ishaan நீங்க விடவே மாட்டீங்க.
காலையில கூட ஏலக்காய் வாங்குறதுக்கு இவரு தனியா போயிருக்கலாம், ஆனா போகலையே. இஷானை கூப்பிட்டு வாடா ஏன் கூட தனியா போலான்னு கூப்பிட்டாரு.
டேய்
அது மட்டும் இல்ல, ஏலக்காய் வாங்க போகும்போது என்ன கூப்பிட்டு நம்ம ஒரு வேலை பண்ணலாம், போய் ஸ்வீட் சாப்பிடலாமான்னு கேக்குறாரு. ஜாங்கிரி வேணுமா ஜிலேபி வேணுமான்னு கேக்குறாரு. அப்பெல்லாம் அவருக்கு லேட் ஆகலையா? அப்புறம் இன்னொன்னு ஒண்ணு கேட்டாரு, ஹல்வா ஹல்வா சாப்பிடுறேன்னு கேட்டாரு. என்னாச்சு அவருக்கு?
சந்தோஷப்படுற உங்க அப்பா உனக்கு சாக்லேட் கொடுக்கல. என்ன சித்தப்பா?
டேய் டேய் போதும்டா, வாய மூடுங்கடா. இது பாருங்க, நீங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. அது விஷயம் என்னன்னா, ஆலோக் Ishaan கூட கொஞ்ச நேரம் இருக்கணும்னு ஆசைப்படுறான். ஏன்னா அவன் மும்பைக்கு போறான்ல, அதான். அதனால இருக்கிற கொஞ்ச நேரத்தை அவன் கூட கழிக்கணும்னு இவன் ஆசைப்படுறான். அதானேடா.
தாத்தா சொல்றது உண்மையாப்பா? நீங்க காலையில இருந்து அதுக்காக தான் என்ன கூடவே வச்சுக்கிட்டீங்களா?
நீ கிளம்பி போயிட்டா எனக்கு என்ன, நான் என் குடும்பத்தோடயே இருந்துருவேன். ஆனா நீ அங்க தனியா இருப்பியேடா. உனக்கு ஜாங்கிரியும் ஜிலேபியும் பிடிக்கும், அதான் உன்னை சாப்பிட வைக்கலாம்னு நினைச்சேன்.
என்னை மன்னிச்சிருங்கப்பா.
இதை பார், நீ அப்பாவாவல்ல, அப்பதான் உனக்கு இதெல்லாம் புரியும். டேய், நீ என் கண்ணு முன்னாடி இல்லைன்னா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும்டா.
என்னாச்சுக்கா? உன்னோட கல்யாண ஞாபகம் வந்துருச்சா?
ஆமா. யா, என் லைஃபோட ரொம்ப இம்பார்ட்டன்டான நாள். ஆனா நான் அதை கொஞ்சம் கூட என்ஜாய் பண்ணல.
பரவாயில்ல விடு, எனக்கு கல்யாணம் பண்ணி வை, அன்னைக்கு நல்லா என்ஜாய் பண்ணிக்கோ.
சஞ்சு, உன்ன
என்ன என்ன ஆச்சு?
ரொம்ப அழகா இருக்க, ஏன் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. நான் உனக்கு திருஷ்டி போட்டு வச்சிடுறேன் என் செல்லம். Suhana,
உண்மையிலேயே இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க சரோஜா. அட Suhana, இங்க தனியா நின்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அங்க வா.
Saroja, you looking very pretty.
Thank you.
இல்ல பெரியமா?
ஒரு பொண்ணோட அழகான கோலமே இந்த கல்யாண கோலம்தான். கல்யாணத்துக்கு அப்புறமா தாய்.
ஆண்டவன் புண்ணியத்துல இந்த உலகத்துல இருக்கிற எல்லா சந்தோஷமும் உனக்கு கிடைக்கணும்.
மாமி, இங்க பாருங்க, எதுக்காக இப்ப நீங்க அழறீங்க? இன்னைக்கு நீங்க தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா உங்க பொண்ணோட கல்யாணம் இது.
ஆமா அம்பிகா, பொண்ணு பெத்தவங்களுக்கு இதை விட ஒரு சந்தோஷமான நேரம், இதை விட ஒரு புனிதமான நேரம் வேற எதுவும் இல்ல.
காருக்கு நீங்க எப்படியாவது ஏற்பாடு பண்ணி தாங்க தீரணும். அதை பொறுத்து தான் நாளைக்கு நாங்கள் இங்கே வரணுமா வேணாமாங்கிறத யோசிச்சு சொல்லுவோம்.
பெரியம்மா, சரோஜாவால அங்க சந்தோஷமா இருக்க முடியும்னு உங்களுக்கு தோணுதா? ஐ மீன் அவங்க.
Suhana, இந்த சமயத்துல அபசகுணமா எதுவும் பேசாத.
ஆமா Suhana, பயப்படுறதுக்கு எதுவும் இல்ல. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அதிகமா தான் கேக்குறாங்க. ஆனா கல்யாணம் நடக்குது இல்ல. கல்யாணங்கிறது மேல சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்கல்ல.
உனக்கும் இஷானுக்கும் நடந்த மாதிரி
அது ஒரு மிராக்கிள்.
பெரியம்மா, சின்னம்மா, மாப்பிள்ளை வந்தாச்சு, வாங்க. மாப்பிள்ளை வந்தாச்சு,
மாப்பிள்ளை வந்தாச்சு,
நாங்க இப்ப வந்துடுறோம்.
இருமா, வந்துடுறோம்.
பேசிட்டு வா Suhana.
அக்கா, மாப்பிள்ளை வந்தாச்சா?
நீ போ, நீ போ, நான் சரோஜா கூட இருக்கேன்.
ஓகே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மாப்பிள்ளை
வந்தாச்சு, வாங்க வாங்க வாங்க.
வணக்கம்.
<laughs>
என்ன வேடிக்கை பாக்குறீங்க? மாப்பிள்ளை வந்திருக்காரு, அந்த பன்னீர் சொம்பை எடுத்து தெளிங்க.
பன்னீர் சொம்பு கொண்டு வாங்க.
சீக்கிரம் பூ பூ பூவையும் எடுத்துட்டு வாங்க. தீபா,
சீக்கிரம் பன்னீர் சொம்பு.
இதோ வந்தாச்சு.
எங்க போனீங்க? குடுங்க குடுங்க குடுங்க, சீக்கிரம் குடுங்க.
கொண்டு வா,
இந்தங்கண்ணா, பிடிங்க பிடிங்க.
கொண்டாங்க. ஆஹா, கொண்டு வந்துட்டீங்களா? சரி, இப்ப பாருங்க, நாங்க ஒண்ணு செய்வோம். நாங்க பூ போட்டுக்கிட்டே இருப்போம், நீங்க அப்படியே நடந்து போயிட்டே இருங்க.
முக்கியமா நாங்க மாப்பிள்ளைக்கு தனியா சேர் ரெடி பண்ணிருக்கோம்.
ஏன் மண்டபத்துல உட்கார விட மாட்டீங்களா?
அப்படி இல்லைங்க, முதல்ல ஜூஸ் குடிங்க, அப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் எங்க வேணாலும் போய் உட்காருங்க.
இன்னொரு விஷயம், பன்னீர் பக்கோடாவை நீங்க கண்டிப்பா சாப்பிடணும், ரொம்ப அருமையா பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த என்னது உருளைக்கிழங்கு, ஏன்டா அதை வச்சு என்னடா பண்ணாங்க?
டிக்கா.
டிக்கா.
தாத்தா, ரசமலாய் ரசமலாய் சொல்லுங்க.
ரசமலாய் அதுவும் நீங்க கண்டிப்பா சாப்பிடணும்.
ஏன்பா எல்லாத்தையும் நீங்க டேஸ்ட் பண்ணிட்டீங்களா?
சும்மா இருடா, உங்க அம்மா காதல விழுந்துற போகுது.
வாங்க வாங்க
வாங்க வாங்க வாங்க
வாங்க வாங்க
வாங்க.
பாத்து பாத்து.
என்ன ஆச்சு அண்ணி? நீங்க ஏன் என்னை இப்படி பாக்குறீங்க?
இந்த கல்யாணத்துல உனக்கு சந்தோஷமா? உனக்கு ஒண்ணு தெரியுமா? மாப்பிள்ளையோட ஃபாதர் டௌரி கேட்டிருக்காரு, 5 lakhs.
என்ன 5 லட்சமா?
சரோஜா, இவங்க ரொம்ப கிரீடியா இருக்காங்க. உனக்கு ஒண்ணு தெரியுமா? அன்னைக்கு சங்கீத் நடந்ததுல அன்னைக்கு இவங்க ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ கார் வேணுமா? நீ ஏன் யோசிச்சு பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிமாண்ட் வைக்கிறாங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு உன் மேல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்ல. அவங்களுக்கு பணம் தான் வேணும்.
எல்லாம்
ஏற்பாடு பண்ணிட்டேன்பா.
என்னங்க?
Ishaan!
படி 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 படி. என்ன என்ன
என்னப்பா புரோகிதர் இவரு ரொம்ப நேரமாக்கிட்டு இருக்காரு, வேலையே முடியல.
நான் பேசுறேன். ஐயா, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்?
என் வேலையெல்லாம் முடிஞ்சது, நீங்க பொண்ணை கூப்பிடுங்க.
பொண்ணை கூப்பிடுங்க சீக்கிரம். இஷி, சீக்கிரம் போய் பொண்ணை கூட்டிட்டு வா. நிஷா, ராணி, நீங்களும் போங்க, சீக்கிரம் போங்க.
ஆண்டி, நீங்களும் போங்களேன்.
Ishaan, கூல் ட்ரிங்க்ஸ் என்னடா ஆச்சு?
கூல் ட்ரிங்க்ஸ் நீங்க தானே நாங்க விட்டுட்டு வந்தீங்க. வாங்க வாங்க எடுக்கலாம். வணக்கம்
வணக்கம். வாங்க. என்னடா சொல்ற, நான் எங்க விட்டு வந்தேன்?
இரு. ஏப்பா சம்மந்தி எங்க இருக்காரு காணுமே?
என்னாச்சு? யார தேடுறீங்க?
அட, நான் என் சம்மந்தி ஹரிஷை தேடுறேன்.
எல்லாம் தயாரா இருக்குல்ல?
ஹரிஷா? ஏடா ஹரிஷ் எங்க?
என்னப்பா? ஹரிஷா ஹரிஷா இப்பதான் நீங்க பார்த்தேன்.
ஆளை காணுமே.
இருங்க பாக்குறேன். ஹரிஷ்
போனாரு எங்கன்னு தெரியலையே.
எங்கங்க?
ஹரிஷ்.
என்னங்க
ஹரிஷ்?
என்னங்க இது? இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல நீ கல்யாணம் பண்ணி போனா நீ சந்தோஷமா இருப்பேன்னு உனக்கு தோணுதா?
பாட்டியும் அப்பாவும் என்ன சொன்னாங்க?
கௌசல்யா பாட்டி இன்னும் எந்த உலகத்துல இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க ஹரிஷ் அங்கிள் கிட்ட எப்படியாவது எங்க டிமாண்ட்ஸை தீர்த்து வைங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா நீ யோசிச்சு பாரு, ஹரிஷ் அங்கிள் எப்படி இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுவாரு?
அப்பா சரின்னு சொல்லிட்டார்ல, நிச்சயமா அவர் ஏதாவது அரேஞ்ச் பண்ணுவாரு.
அதனால என்ன ஆகும்? தப்பான விஷயம் சரியாயிடுமா? நீ டௌரியா சப்போர்ட் பண்றியா?
என்னால வேற என்ன பண்ண முடியும்?
இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிடு.
என்ன?
யா சரோஜா, நீ இந்த காலத்து பொண்ணு, கௌசல்யா பாட்டி அந்த காலத்து மனுஷி. நீ எஜுகேட்டட் கேர்ள். நீ இந்த டௌரியெல்லாம் கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணவே கூடாது. யோசிச்சு பாரு, இவ்ளோ பணத்தை அரேஞ்ச் பண்றதுக்குள்ள உங்க அப்பா எவ்ளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கும். உனக்கு நான் பேசுறது தப்பா தோணுதா?
இல்ல அண்ணி, நீங்க சொல்றது ரொம்ப கரெக்டு தான். எங்க அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும், அதுவும் இவ்வளோ பணத்தை அரேஞ்ச் பண்றது. ஆனா அவரு எனக்காக ஒரு பையனை தேடினாரு. அதை விட இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை அண்ணி. ஏதாவது ஒரு காரணத்துக்காக இந்த கல்யாணம் நின்றுடுச்சுன்னா அதுக்கப்புறம் என் அப்பா அம்மாவுக்கு மிகப்பெரிய கஷ்டம் வந்துடும் அண்ணி.
சரோஜா, நீ என்ன சொல்ற?
நான் பார்த்துருக்கேன் அண்ணி, என் அப்பா அம்மா ராத்திரி பகல்னு பார்க்காம கண் முழிச்சிருக்காங்க. எனக்கு எவ்வளோ சம்மந்தம் வந்தது தெரியுமா? எத்தனை பேர் காலில் நான் விழுந்திருப்பேன், எத்தனை பேர் என்ன வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க. என்னை பார்த்துட்டு போன மாப்பிள்ளை வீட்டில இருந்து எந்த செய்தியும் வரவே இல்லைன்னா அம்மா பயங்கரமா அழுவாங்க. அப்பா ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிருவாரு. கல்யாணம்ன்றது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படும்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு ஒரு மாப்பிள்ளைய தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள என் அப்பா நரக வேதனை அனுபவிச்சிட்டாரு. இந்த 5 லட்சம்ன்றது அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய விஷயமே இல்லை.
இவ்ளோ கிரேடியான மனுஷங்க கூட சந்தோஷமா இருக்க முடியும்னு தோணுதா உனக்கு?
நான் சந்தோஷமா இருப்பனோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு, எனக்கு கல்யாணம் ஆனா என் அப்பாவும் அம்மாவும் நிச்சயமா நிம்மதியா இருப்பாங்க.
அட, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, ஐயர் கூப்பிடுறாரு. சரோஜா எழுந்துரு, மெதுவா மெதுவா. ஆ, பாத்து மெதுவா, மெதுவா மெதுவா வா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தயவு செஞ்சு யாரும் போயிடாதீங்க. நீங்க கிளம்பி போயிட்டீங்கன்னா அப்புறம் என் பொண்ணோட வாழ்க்கை நாசம் ஆயிடும்.
நீங்க எதுக்கு இப்ப அழுவுறீங்க? உங்க பொண்ணுக்கு இன்னைக்கு இல்லனாலும் நாளைக்கு சீப்பான மாப்பிள ஒருத்தன் கிடைப்பான்.
என்னடா இன்னும் நிக்கிற? வா.
ஒரு நிமிஷம் இருங்க. நீங்களும் பணத்துக்காக தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறீங்களா? கார்க்காகவும் கேஷ்காகவுமா?
ஆமா அன்ஷு, டிவி ஃப்ரிட்ஜ் வாங்க முடியாதா உன்னால? அதுக்காக தான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் எங்களை அவமானப்படுத்துறாங்க. கொஞ்சம் சொல்லி வைங்க அவங்களுக்கு.
நீங்க உங்க பேரண்ட்ஸ் பக்கம் பார்க்காதீங்க. நீங்க ஒரு எஜுகேட்டட் பையனா இருந்தும் கூட உங்க பேரண்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்றீங்களா? Shame on you. அவங்க தப்பு பண்றாங்க, they are wrong. உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தா, எஜுகேட்டடா இருந்தா நீங்க உங்க பேரண்ட்ஸ்க்கு அகேன்ஸ்டால இருக்கணும்.
டேய், அவ சொல்றதை நீ கேட்காத, கிளம்பி வா.
சைலஜா, இந்த பைத்தியக்கார பொண்ணை கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருக்க சொல்லு. இவன் என் சரோஜாவோட வாழ்க்கையை கெடுத்துருவா போல இருக்கு.
இல்ல பெரியம்மா, இல்ல. எங்க Suhana இப்ப செய்யற இந்த காரியம் சரியான காரியம்தான்.
ஆமா பெரியம்மா, Suhana இப்ப சொன்ன எல்லாமே சரியான பாயிண்ட் தான்.
இங்க பாருங்க, தயவு செஞ்சு உங்க பேரண்ட்ஸ் பக்கம் பார்க்காதீங்க. நீங்க டிசைட் பண்ணுங்க, உங்களுக்கு கார் வேணுமா இல்ல கேரிங் ஒய்ஃப் வேணுமான்னு. உங்க பேரண்ட்ஸ் எது பண்ணாலும் அதை நீங்க சப்போர்ட் பண்ணி நின்னா நீங்க நல்ல பையன்னு அர்த்தம் கிடையாதுங்க. அவங்க தப்பு பண்ணாலும் அது தப்பு தான்.
அன்ஷு, என்ன யோசிக்கிற? Suhana சொல்றது ரொம்ப கரெக்ட். நம்மளோட ப்ராப்ளமே இதுதான் தெரியுமா? வேற யாரோ தப்பு பண்ணாங்கன்னா கொடி எடுத்துக்கிட்டு போராட்டம் பண்ண போவோம். ஆனா நம்ம குடும்பத்துல யாராவது தப்பு பண்ணாங்கன்னா மௌனமா நிக்கிறோம்.
முதல்ல நிறுத்துறீங்களா கொஞ்சம்? இங்க பாருங்க, நம்ம ஆளுங்க கிட்ட எல்லாம் சொல்லுங்க, நாம இங்க இருந்து போலாம்.
போலாம்.
அட நீங்க போனீங்கன்னா உங்களை போக விட்டுருவோமா? ஜூஸ்க்கும் பன்னீர் பக்கோடாக்கும் யார் காசு கொடுப்பாங்க?
என்னது?
இத பாரு தீபக், ஒழுங்கா கணக்கு போட்டு எல்லாத்தையும் சொல்லு. அவங்க எல்லாரும் எத்தனை பிளேட் பன்னீர் பகோடா சாப்பிட்டாங்கன்னு கரெக்டா சொல்லு. டிஃபன் பிளேட்னா ஒரு பிளேட் 56 ரூபாய் தானே?
ஆமா தாத்தா.
தாத்தா, ஜூஸ் காசையும் சேர்த்துக்கோங்க.
சரி.
என்ன என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? 2 பீஸ் பக்கோடாவை கொடுத்துட்டு இப்படி 4 பேர் முன்னாடி எங்களை அவமானப்படுத்துறீங்களா?
கிளம்புடா இங்க இருந்து.
ஆண்டி, உங்களுக்கு வேணா நீங்க போங்க, இவர் எங்கேயும் வரமாட்டாரு.
என்ன இப்ப நீ என்ன சொன்ன?
உங்க முடிவு என்னன்னு நீங்க சொல்லுங்க. இந்த பொண்ணு சரோஜாவை பாருங்க. இவ்வளவு தானே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க. நீங்க அவளை பாத்தீங்க, அவகிட்ட மனசு விட்டு பேசுனீங்க, உங்களுக்கு அவளை பிடிச்சிருந்தது. மனசுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க. ஆனா இப்போ நீங்க அவளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா? ஜஸ்ட் அவளோட பேரண்ட்ஸ், உங்களோட பேரண்ட்ஸ் உங்களுக்காக கேட்ட பிரைஸ் கொடுக்க முடியலங்கிறதுக்காகவா? Okay, I'll buy you. நான் உங்களை விலைக்கு வாங்குறேன். சொல்லுங்க அங்கிள், எவ்வளோ உங்க பையனோட விலை? 5 lakhs, 10 lakhs? சொல்லுங்க. நீங்க எவ்வளோ சொல்றீங்களோ அவ்வளோ பணத்தை நான் இப்போ கையிலேயே கொடுக்குறேன். இங்க பாருங்க, அதுக்கப்புறம் இந்த மொத்த வேர்ல்டுக்கே தெரிஞ்சிடும் நீங்க எவ்வளோ வர்த்லெஸ்னு.
போதும் நிறுத்து, வாடா போலாம்.